அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்புலன்களையும் பார்க்கலாம் இன்று இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம் சூரிய லக்னம் விருச்சகம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம் நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் Grazie. மேசம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீங்க முறையான திட்டமும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்கள் முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தும் உங்களுடைய பணியில் பெயரும் புகழும் பெறுவீங்க பணியிட சுழல் சிறப்பாக இருக்குது உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறையை கொண்டு இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும் பண வரவு சிறப்பாக இருக்குது உங்களுடைய சேமிப்பு உயர்ந்து காணக்கூடிய நாளாக இருக்குது உங்களின் தரத்தை நீங்கள் உயர்த்துவீங்க இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள் உங்களுடைய இலக்கை நோக்கி முயற்சி செலுத்துவீங்க இதன் மூலம் திருப்தியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு சக பணியாளர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க உங்கள் துணையிடத்துல நேர்மறையாக உங் நடந்து கொள்ள வேண்டியதும் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது இது ஒரு நல்லுறவு ஏற்பட வழிவகுக்கும் அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு கணிசமான தொகையை நீங்க சேமிக்கலாம் திருப்திகரமான நிலை காணக்கூடியதாக இருக்கு இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும் இதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் மிதுனம் ராசி நண்பர்களே இன்று ஏற்படும் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும் நம்பிக்கை உணர்வு இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்களை பெறக்கூடியதாக இருக்கு இன்று மனதிடமும் நம்பிக்கையும் காணக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு இதன் மூலம் தடைகளை சமாளித்து உங்களுடைய பணிகளை ஆற்ற முடியும் உங்கள் துணையை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க கருத்து வேறுபாடு காணக்கூடிய நாளாக இருக்கு நீங்கள் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும் இன்று பணம் குறைந்து காணக்கூடிய நாள் செலவுகள் அதிகமாக இருக்கும் இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதாக உணர் உணரக்கூடிய நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள் கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்களிடம் காணப்படும் உத்வேகம் காரணமாக நீங்க விரைந்து செயலாற்றுவீங்க உங்கள் நலத்திற்கான பயனுள்ள முடிவுகளை நீங்க விரைவாக எடுக்கும் வகையில் உங்களுடைய மனநிலை இருக்கும் உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக இன்று உங்களுடைய செயல்களை நீங்கள் சிறப்பாக செய்யக்கூடியதாக இருக்கு உங்களுடைய பணிக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கும் உங்கள் மனதில் ஓடும் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்க வெளிப்படுத்துவீங்க இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு மேம்படும் நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும் வங்கி இருப்பு அதிகரித்து காணக்கூடிய நாள் இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும் உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக நீங்கள் உங்கள் ஆற்றல் சிறந்த கூடியதாக இருக்கு இது உங்கள் ஆரோக்கியத்தில் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கு உங்களுடைய இலக்குகளை நேர்மையான முயற்சி மூலம் அடைவீங்க உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும் தன்னம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு பணிகளில் நல்ல பெயர் எடுப்பீங்க நீங்கள் பணி செய்யும் முறை காரணமாக மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க உங்க துணை இடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க அவரை மகிழ்ச்சிக்குள்ளாக்கக்கூடியதாக இருக்கு இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும் அதிக பணவரவு காணக்கூடியதாக இருக்கு உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு உங்களின் வளர்ச்சி கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க உங்களுடைய மனம் அனுசரணையான நிலையில இருக்கு இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் இன்று சிறிது பாதுகாப்பின்மை உணர்வும் குறைந்த மகிழ்ச்சியும் காணப்படும் எனவே அமைதியாக இருப்பது சிறந்தது பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க இழப்பீங்க உங்கள் துணையிடத்துல தகவல் பரிமாற்றத்தின் பிரச்சனைகள் காணக்கூடியதாக இருக்கு உங்களிடம் இருக்கும் சிறந்த மனநிலை காரணமாக இன்று இருவரும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது இன்று உங்களால் பணத்தை பயனுள்ள வகையில செலவழிக்க இயலாது பண வரவு காணப்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும் தொண்டை எரிச்சலால் பாதிக்கப்படுவீங்க குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது துலாம் ராசி நண்பர்களே உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்க கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும் இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் இன்றைய நாள் சிறப்பாக அமைய நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும் பணிகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் சக பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் இன்று உங்கள் காதலை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க என்றாலுமே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட குறைந்த வாய்ப்பே இருக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள முதலீடுகள் செய்ய பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஆரோக்கியம் சுமாராக இருக்கு கண் எரிச்சல் பாதிப்புக்குள்ளாகக்கூடியதாக இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் விருச்சகம் ராசி நண்பர்களே இன்று சம்பவங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க எந்த உணர்விற்கும் இடம் கொடுக்க கூடாது உங்கள் அணுகுமுறையில விவேகம் காணப்படும் பணியிட சூழல் குறைந்த அனுகூலத்தை காணக்கூடியதாக இருக்கு சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் காணப்படும் திட்டமிட்டு பணிகளை சிறப்பாக ஆற்ற வேண்டும் உங்கள் துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் இது உங்கள் இருவருக்கும் இடையே விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது தேவையற்ற செலவுகள் காணப்படலாம் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் இன்று சில சௌகரியங்களை விட்டுக்கொடுக்க கொடுக்க நேரிடலாம் இதனால் ஆரோக்கியம் பாதிப்படையும் தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் தனுசு ராசி நண்பர்களே உங்கள் சொந்த முயற்சி மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள் அதே சமயத்தில் திருப்தி குறைந்து காணப்படும் தன்னம்பிக்கை வளர்த்து கொள்ளுங்கள் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க இதனால் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க பணிகளை விரும்பி ஆற்றுவீங்க உங்கள் துணை இடத்துல சந்திப்பில் மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்கு இருவரும் பயனுள்ள விஷயங்களை பேசுவீங்க இது எதிர்காலத்தை பற்றிய திட்டமிட உதவும் அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்ய பயன்படுத்துங்கள் இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள் மகரம் ராசி நண்பர்களே இன்றைய செயல்களை மேற்கொள்வதன் கடினமாக உணரக்கூடியதாகும் இதனால் உங்களுடைய கட்டுப்பாட்டை நீங்கள் இழக்கலாம் எனவே உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் காணப்படும் இன்று உங்களுடைய பணிகள் சிறப்பாக நடக்காது உங்கள் சக பணியாளர்களுடன் அமைதியை நீங்கள் கையாள வேண்டும் உங்கள் துணை உங்களுக்கு புறக்கணிக்காததாக எண்ணுவாங்க இதனால் எரிச்சல் உணர்வை உணரக்கூடியதாகவும் இருக்குது இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படும் எதிர்மறையான எண்ணங்கள் காரணமாக பணம் இழக்க வாய்ப்பு இருக்கு இதனை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்தி கொள்வது நல்லது கண்கள் மற்றும் தொண்டையில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு மருத்துவ சிகிச்சை உங்களுக்கு ரொம்பவே நல்லது இதற்காக சிறிது பணம் செலவு செய்ய நேரிடலாம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள் கும்பம் ராசி நண்பர்களே இன்று தடைகளும் தாமதங்களும் நிறைந்திருப்பதாக உணர்வீங்க முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது நல்ல இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும் பணிகள் நல்ல முறையில் நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் இல்லாமல் இன்று பணிகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு உங்க துணை இடத்துல சண்டையில் ஈடுபட வாய்ப்பு இருக்கு இதனால் திருப்தியான மனநிலை காணப்படாது தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம் வீட்டை புற அமைப்பதற்கு பணத்தை நீங்க செலவு செய்வீங்க கால்வழி மற்றும் முதுகு ஏற்பட வாய்ப்பிற்கு ஓய்வாக இருக்க வேண்டும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு உங்களிடம் உறுதி காரணமாக இன்று வளர்ச்சி காணக்கூடியதாகவும் நம்பிக்கையுடன் இருந்தால் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள் உங்களிடம் காணப்படும் ஆற்றல் உங்கள் பணியில பிரதிபலிக்கும் இன்று மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இருக்க நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணக்கூடியதாகவும் இருக்கு இதனை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க நிதி நிலைமை பொதுவாக சிறப்பாக இருக்கு என்றாலுமே உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம் உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் என்ன நண்பர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்புலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இதுபோல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நன்றி நண்பர்களே